எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இன்னைக்கு லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லலிதா பஞ்சமியில அம்பிகையை வழிபடும் பொழுது பிரச்சனையிலிருந்து விடுபட இந்த நாளை மட்டும் நம்ம தவற விடாம இந்த பஞ்சமி நாளில் வழிபட்டோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவுல முழுசா பார்க்க போறோம். நவராத்திரியின் போது வரக்கூடிய முக்கியமான ஒரு சிறப்பு மிகுந்த நாள் அப்படிங்கிறது லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகி வழிபாட்டிற்கு உரிய நாளாக இருந்தாலும் கூட navarathiri காலத்துல வரக்கூடிய பஞ்சமி திதி மிகவும் சக்தி வாய்ந்த பஞ்சமி திதியாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அம்பிகையினுடைய எந்த வடிவத்தை எப்படி வழிபட்டோம் அப்படின்னா என்னென்ன நன்மைகளா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலியில தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நவராத்திரியினுடைய 9 நாட்களும் நிறைவாக வரக்கூடிய விஜயதசமியும் மிகவும் முக்கியமான நாட்களாக சொல்லப்படுது. அதே போல navarathiri காலத்துல வரக்கூடிய பஞ்சமி, அஷ்டமி திதிகள் மிகவும் அற்புதமான தவற விடக்கூடாத நாட்களாக சொல்லப்படுகிறது. நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமியை லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்றோம். லலிதா என்று அழைக்கப்படக்கூடிய திரிபுர சுந்தரி மற்றும் சந்தோஷி மாதாவை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாளாக இந்த பஞ்சமி நாள் குறிப்பிடப்படுது. இந்த பஞ்சமி நாள் இன்று தான், அதனால தான் இந்த வீடியோ பதிவு நம்ம போட்டிருக்கோம், தவற விடாம பாருங்க. இந்த திரிபுர சுந்தரி அல்லது பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்றவங்க சித்தர்களுடைய குல தெய்வமாக கருதப்படுகிறாள். நவராத்திரியினுடைய 5ஆம் நாளில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு தான் லலிதா விரதம் அப்படின்னு பேர். தன்னை வழிபடுபவர்களுக்கு மகிழ்ச்சி, ஞானம், செல்வம் ஆகியவற்றை அருளக்கூடிய மகா வித்யாவின் 10 வடிவங்கள்ல லலிதா திரிபுர சுந்தரியும் ஒருவரா இருக்காங்க. லலிதா திரிபுர சுந்தரி அல்லது லலிதாம்பிகை அப்படிங்கிறவங்க வழிபடும் பொழுது ஏற்ற லலிதா பஞ்சமி அன்று அம்பிகையை 1000 திருநாமங்களால் போற்றி அர்ச்சிக்கும் லலிதா சகஸ்கரநாமம், லலிதா திரி சதி போன்றவற்றை பாராயணம் செய்து அம்பிகையினுடைய அருளை பெற முடியும். இதனால் அம்பிகையினுடைய முழுமையான அருளும் செல்வ வளமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருடம் செப்டம்பர் 26ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு லலிதா பஞ்சமி கொண்டாடப்பட இருக்கு. செப்டம்பர் 26ஆம் தேதி காலை 8:15 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 27ஆம் தேதி காலை 10:17 வரை பஞ்சமி திதி அப்படிங்கிறது இருக்கு. அம்பிகை வழிபாட்டிற்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையிலையும் முருகப்பெருமானிற்குரிய விசாகம் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாள்ல லலிதா பஞ்சமி அப்படிங்கிறது வர்றதுனால ரொம்ப சிறப்பான ஒரு நாளா சொல்லப்படுது. லலிதாம்பிகை அவதாரம் எடுத்த நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி தான் லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்லி சிறப்பா கொண்டாடிட்டு இருக்காங்க எல்லாரும். இவள் துர்க்கையின் அம்சமாகவும் சக்தியின் அவதாரமாகவும் கருதப்படுகிறாள். சிவபெருமான் காமனை எரித்த சாம்பலில் இருந்து தோன்றிய பாண்டா என்ற அசுரனை வதம் செய்வதற்காக தோன்றியவள்தான் லலிதா தேவி என புராணங்கள் நிறைய சொல்லுகின்றன. பஞ்சபூதங்களினுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய இவளே சண்டி என்று அழைக்கப்படுகிறாள். லலிதா விரதத்தை எவர் ஒருவர் பக்தியுடன் கடைபிடித்து லலிதாம்பிகையை வழிபடுகிறாரோ அவர்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு அதிர்ஷ்டம், நன்மைகள், விடுதலை அனைத்தும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இந்த வீடியோ பதிவுல நம்ம இப்ப லலிதாம்பிகையை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். லலிதாம்பிகை அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படக்கூடிய விரதம் தான் லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்றோம். இந்த நாள்ல பெண்கள் ஒன்று கூடி சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். லலிதாம்பிகையுடன் சிவபெருமானையும் குழந்தை முருகனையும் மடியில் ஏந்தி ஸ்கந்த மாதாவையும் வழிபட வேண்டும். லலிதாம்பிகை கோவில் கொண்டுள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. லலிதாம்பிகையினுடைய அருள் கிடைப்பதால் வாழ்வில் ஏற்படும் சவால்களிலிருந்து வெளிவர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாழ்வில் வளர்ச்சியும் புதிய மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியவள் லலிதாம்பிகை. லலிதாம்பிகைக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்களை சொல்லி வழிபடுவது என்பது ரொம்ப சிறப்பு. இந்த நாள்ல லலிதா சகஸ்கரநாமம் படித்து வழிபடுவதால் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் உடனடியாக தீர்வு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கடுமையான வாழ்க்கை போராட்டங்களில் சிக்கியிருப்பவர்கள் கூட இந்த நாளில் மனமுருகி லலிதாம்பிகையை வழிபட்டால் நிச்சயம் அவற்றிலிருந்து விடுபட முடியும். லலிதாம்பிகையினுடைய ஆசியையும் வழிகாட்டுதலையும் பெறுவதற்கு இந்த நாளில் வழிபடுவது என்பது மிகச்சிறப்பு. இந்த நாளை தவற விடாம நீங்க ஸ்கந்த மாதாவையும் லலிதாம்பிகையும் வணங்குங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள்ல தீர்வு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு இவ்வளோ தூரம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்தால் உங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் நான். நன்றி, வணக்கம்.